இன்றைய போதைப்பொருள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்கள் சம்பந்தமான இந்த பிரேரணையை வரவேற்கின்றேன். விசேடமாக இந்த நாட்டிலே போதைப்பொருள் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்கள் என்பன தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது. உண்மையாக இந்த அரசானது போதைப்பொருள் ஒழிக்கின்ற விஷயத்திலும் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களை தடுப்பதிலும் தங்களது செயற்பாடை முன்னோக்கி நகர்த்திக் கொண்டிருப்பது பாராட்டுக்குரிய ஒரு விடயம். இருந்தாலும் விசேடமாக இந்த நாட்டிலே தற்பொழுது பல துப்பாக்கி சூடுகள், கொலைகள் என்பன நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. இதனை நாங்கள் இந்த நாடு என்ற ரீதியிலே, மக்கள் என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த குற்றச் செயல்களை, இந்த போதைப் பொருள் கடத்துபவர்களை சரியான முறையிலே தண்டிக்க வேண்டியவர்களாயிருக்கின்றோம். கடுமையான தண்டனைகளை கொடுத்து, கடுமையான சட்ட திட்டங்களை போட்டு இந்த போதைப்பொருள் பாவனையை, போதைப்பொருளோடு சம்பந்தப்பட்டவர்களை, அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளை தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கின்றது. அதனை சரிவர செய்ய வேண்டும். அதற்குரிய சகலவிதமான ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் நிச்சயமாக நாங்கள் வழங்குவோம். விசேடமாக 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு வடகிழக்கிலே விடுதலை புலிகளின் நிர்வாக கட்டமைப்பிலே இருக்கின்ற பொழுது அந்த வடகிழக்கிலே போதைப்பொருள் பாவனை என்பது 1% கூட இருக்கவில்லை. சிறந்த ஒரு நிர்வாக கட்டமைப்பை ஏற்படுத்தி வடகிழக்கிலே இருந்த வாழுகின்ற ஒவ்வொரு மக்களும் அந்த போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள். அந்த இடத்திலே ஒரு காலமும் கூட போதைப் பொருளை பாவிக்கவில்லை. அப்படி சரியான சட்ட திட்டங்களை போட்டு இந்த நாட்டிலே அந்த போதைப் பொருள் பாவனையை நிறுத்த வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அண்மையிலே கூட எங்களது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே வெள்ளைக்கொடியோடு சரணடைந்த மக்கள், பொதுமக்கள் விடுதலை புலியினரை சவேந்திர சில்வா அவர்களின் அனுமதியோடு அவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள் என்று, அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் அந்த நேரத்திலே இருந்த இராணுவத்துக்குரிய செயலாளராக இருந்த கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இன்று யுத்தம் நடந்து முடிந்த பின் 2009 இற்றவரை அதற்கான நியாயம் என்பது இன்னும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காமலாத்தான் இருக்கின்றது. விசேடமாக இந்த காரணங்களுக்காகத்தான் ஒரு இராணுவ தளபதியே, இந்த நாட்டின் இராணுவ தளபதியே சொல்லியிருக்கின்றார், சவேந்திர சில்வா அவர்கள் அந்த இராணுவ அதிகாரிகள் ஏனைய அரசியல்வாதிகளோடு சேர்ந்து தமிழ் மக்கள் இறுதி யுத்தத்திலே சரணடைந்து கொல்லப்பட்டிருக்கிறார் என்று. அவர்களுக்கான விசாரணையை கடந்த அரசாங்கமும் செய்யவில்லை, இந்த அரசாங்கமும் செய்யவில்லை. அதனால் தான் நாங்கள் கேட்கின்றோம், உள்நாட்டு பொறிமுறை என்பதிலே தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். அதற்குத்தான் நாங்கள் கேட்கின்றோம், சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். இந்த சர்வதேச விசாரணையின் மூலம்தான் இப்படிப்பட்ட நபர்களை, இதோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள், இவர்களை கண்டிக்க வேண்டும் என்றால், இவர்கள் குற்றமிழைத்தவர்களை நாங்கள் தண்டிக்க வேண்டும் என்றால் உள்நாட்டு பொறிமுறை மூலம் அது சாத்தியப்படாது என்பதனையும் இந்த இடத்தில் தெளிவாக கூற விரும்புகின்றேன்.
Honorable Kodeeswaran, you have 2 more minutes.
அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், சர்வதேச விசாரணையை நாங்கள் இந்த இடத்திலே கோர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, விசேடமாக நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல், இந்த அரசு வருகின்ற பொழுது இந்த அரசு சொன்னது, ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வோம், அவர்களை பிடித்து உள்ளுக்குள்ளே போடுவோம் என்று சொன்னது. ஆனால் இற்றவரை அதற்கான அந்த நியாயம், அந்த மக்கள் இழந்த உயிருக்கு இழப்புக்கு இந்த நியாயம் இல்லாமல் இருக்கின்றது. ஏனென்றால் அது சம்பந்தப்பட்டவர்கள் சில ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அவர்களை தண்டித்தால் இந்த நாடு பிரளயமடையும் என்ற பயம் இந்த அரசுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த அரசு சரியாக செயற்பட வேண்டும் என்றால், இந்த அரசு சரியான குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்றால், இந்த அரசு அதற்கு கவனம் எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே இந்த அரசு இதனை செய்யும் என்றால், கடந்த கால அரசு எப்படி மற்ற அரசுகள் இருந்ததோ அதே போலதான் இந்த அரசையும் நாங்கள் கணக்கிடுவோம். ஆகவே இந்த அரசு அதற்கான நியாயமான தண்டனை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன்.